தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் புரிந்து நரைக்கூடி கிழப்பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கு இரை எனப்பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நானும் வீழ்வேன் என நினைத்தாயோ? விசையுறு பந்தினைப் போல் உள்ளம் வேண்டும்படி செல்லும் உடல் கேட்டேன், நசையறு மனம் கேட்டேன், நித்தம் நவம் என சுடர் தரும் உயிர் கேட்டேன், அசைவரும் மதி கேட்டேன். இதை அருள்வதில் உனக்கேதும் தடையுள்ளதோ? வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல், சிந்திப்பார்க்கே கழிவற உள்ளத்தில் ஆனந்த கனவு பல காட்டல், கண்ணீர் துளி வர உள் உருகுதல், இவையாவும் நீ அருளும் பணிகளன்றோ என மகாகவி சுப்பிரமணி பாரதியின் சரஸ்வதி வணக்கத்தை முன்வைத்து கண்ணியத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய நமது ஓலைப்பட்டி இளைஞர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளைய பொழுதை எப்படி சந்திக்கப் போகிறோம், இவ்வளவு நெருக்கடிகள் நம்மை சூழ்ந்திருக்கிறதே என்று மனம் அலைய பெற்று தூக்கம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அந்த உணர்வுகளை பெற்றுள்ள தர்மகர்த்தாக்கள், ஜெயச்சந்திரன் அண்ணன் உள்ளிட்ட கொடையாளர்கள், பெரியவர்கள் உள்ளிட்ட எங்கள் அனைவரையும் உங்களால் முடியும், நாளை விடியட்டும், எழுங்கள் என்று சொல்லக்கூடியதாய் உமது செயல் அமைய உள்ளது. அதுதான் நமது நூலக பயன்பாடும் தேர்வுகளில் நீங்கள் பெறும் வெற்றியும் நீங்கள் பெற இருக்கின்ற வேலை வாய்ப்புகளும் குறிப்பாக அரசு பணிகளும். மாணவ கண்மணிகளே, யாருடைய உதடுகளில் ஒளிந்து கொண்டிருக்கிற சொல் நம் வாழ்க்கையை மாற்றும் என நமக்கு தெரியாது. ஏதோ ஒரு புத்தகத்துக்குள்ளே ஒளிந்து கொண்டிருக்கின்றது, அது கூட நமக்கு தெரியாது. எவ்வளவு சீக்கிரம் வந்து சேருகிறதோ வாழ்க்கையில் மாற்றம் நிகழ்கிறது. நம் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அந்த சொல்லை இந்த பிரபஞ்சம் நம்மை நோக்கி வீசிக்கொண்டுதான் உள்ளது.
கவனமில்லாத காரணத்தால் அது கடந்து போகிறது. ஆகவே சகோதர சகோதரிகளே, கவனம் பெற்று மீண்டும் அந்த சொல்லுக்காக காத்திருந்து தேடுங்கள், படியுங்கள், கேளுங்கள். எவ்வளவு இளமையிலேயே அந்த சொல்லை கண்டுபிடிக்கிறீர்களோ அவ்வளவு சீக்கிரம் வாழ்வில் வெற்றி பெற இருக்கிறீர்கள். எங்கள் யாரிடமுமே இல்லாத ஒரு பெரும் சக்தி உங்களிடத்தில்தான் இருக்கிறது. அதுதான் இளமை, அதுதான் காலம். அதை சரியாக அறுவடை செய்யுங்கள். இதில் ஒரு சோகம் என்ன தெரியுமா? இளமை என்பது மை நிரம்பிய பேனா, எழுத தெரியவில்லை. முதுமை என்பது எழுத தெரிந்த பேனா, மையில்லை. ஆகவே இளைஞர்களே, நமது இலக்கை நாம் ஒவ்வொருவரும் மிக நுட்பமாக நிர்ணயிப்போம், நிதானமாக பயணிப்போம். நிதானமாக பயணிப்பதால் நமக்கு பயம் தேவையில்லை, இலக்கை அடைவோம். உங்களது ஆற்றலை சேகரியுங்கள், தேவையில்லாத செயல்களில் வீணாக்காதீர்கள். கூர்ந்து கவனியுங்கள், ஆற்றலை சேகரியுங்கள். அந்த ஆற்றலை பயன்படுத்தி வரக்கூடிய தேர்வுகளை எழுதி வெற்றி பெற்று மேலிடத்துக்கு போய் அதிகாரியாக அமர வேண்டும். அதற்காகத்தான் நமது ஊரில் இந்த நூலகமும் இந்த பயிலகமும். நிதானமாக உங்கள் இலக்கை அடையுங்கள், தடுமாறாதீர்கள். உங்கள் கைகளில் AK-47 துப்பாக்கி இருக்கு, முன்னால உங்கள் இரை ஓடிக்கிட்டு இருக்குது. ஓடட்டுமே, எவ்வளவு தூரம் ஓடும், ஓடட்டுமே. டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுங்க. எவ்வளவு தூரம் ஓடினாலும் விசை மிகுந்த ஆயுதத்தை கையில் வைத்திருக்கும் நீங்கள் ஷூட் பண்ணலாம். நீங்க தடுமாறிட்டா அது விலகிவிடும். ரொம்ப நிதானமாக இதை நான் ஜெயிப்பேன் என்று நிதானமாக நின்று துணிந்து செயல்படுங்கள், ஜெயித்து காட்டுங்கள். பெருங்கடல், பெருங்கடலை அசைத்து கொண்டிருக்கிறது மீன் குஞ்சின் சின்ன துடுப்பு. ஆமாம், இந்த உலகம் பெருங்கடல்தான். இந்த எக்ஸாம், இந்த அதிகாரம், இந்த ஆட்சி, இந்த வாழ்க்கை எல்லாமே பெருங்கடல்தான். நானோ சிறிய மீன் குஞ்சுதான். என்னிடத்தில் இருப்பது சிறிய துடுப்புதான். ஆனால் நான் அசைத்து கொண்டிருப்பது இந்த பெருங்கடலை. ஆமாம் சகோதர சகோதரிகளே, அந்த பெருங்கடலை அசைத்து காட்டுங்கள், வெல்லுங்கள். குரூப் 2 எக்ஸாமில் தேர்வாகுங்கள். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.